மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான ரொமான்டிக்கான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீரா கிட்ட வந்து மாறன் வந்து செம்ம டயர்டாக இருக்குது, இல்லை ஒரு குட்டி தூக்கம் வந்து டார்லிங் ரூமில் போட்டேன்னா வந்து எல்லாம் உடம்பெல்லாம் வந்து சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து என்ன மாப்பிள்ள அவ்வளோ டயர்டாக இருந்துச்சுன்னா ரெண்டு மூணு நாள் தங்கிட்டு கூட போகலாம் அப்படின்னோடனே இந்த ஐடியா கூட நல்லா தான் இருக்குது அப்படின்னோடனே வீரா வந்து மறைக்கிறாங்க. சரி மாமா நான் வந்து ஃபேன் ஒன்று உனக்கு போட்டு விட்டு வரட்டுமா அப்படின்றப்ப ஒன்றும் வேண்டாம், எனக்கு கை இருக்குது, நான் போட்டுக்கிறேன், நான் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து ரூமில் போய் தூங்க போயிடுறாங்க. இந்த பக்கம் மொட்டை மாடியில் வந்து வீரா வந்து தனியாக வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக முத்துலட்சுமி அவங்க அம்மா வராங்க. வந்துட்டு ஏன் வீரா இங்கே வந்து தனியாக நின்றுக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுமா அப்படின்றப்ப, வீரா எனக்கு இப்போ தான் வீரா எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, அவர் தாலி கட்டின விதம் வேணால் தப்பாக இருக்கலாம் மாப்பிள்ளை, ஆனால் அவர் முழுக்க முழுக்க நம்ம எங்கே தேடி கிடச்சிருந்தாலும் உனக்கு இப்படி ஒரு நல்ல மாப்பிள்ளை வந்து கிடச்சிருக்க கூட மாட்டாங்க கனவுல கூட. ஒரு மனைவி வந்து கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக வந்து அந்த கஷ்டத்தில் வந்து பங்கெடுத்துக்கிறாரு பாரு மாறன், அந்த மாதிரி ஒரு நல்ல தம்பி வந்து கணவராக கிடச்சிருக்க, நீ வந்து ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும் வீரா, என்னம்மா இப்படி பேசுகிற அப்படின்னு. நான் உண்மையை தான் சொல்கிறேன், அவர் வந்து உன் அண்ணன் மாதிரியும் உன் அப்பா மாதிரியும் ஒரு நிறைய நல்ல குணம் படைச்சவர். அவரை வந்து பார்க்க வந்து நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக ஜோடியாக வந்து வாழ்கிறத பார்க்க எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி எமோஷ்னலாக பேசுகிறாங்க. அம்மா அழாதம்மா, ஏம்மா இப்படிலாம் பேசுகிற அப்படிங்கிறப்ப, உண்மையிலே மாறன் தம்பி ரொம்ப நல்ல தம்பிம்மா, சரி வா போகலாம் கீழே போகலான்னு அப்படியே வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. வீரா வந்து ஒரு செகண்ட் வந்து மாறனை நினச்சி லைட்டாக ஃபீல் பண்ணுறாங்க அவங்க அம்மா பேசுனதை கேட்டு. கீழே வந்து அதுக்கப்புறமேட்டுக்கு பிருந்தா வந்து சொல்கிறாங்க, மாமா எங்கே போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அக்காவை பற்றின நிறைய தெரியாத ரகசிய தகவல்லாம் சொல்லலான்ட்டு இருக்கேன் அப்படின்னோடனே, அப்படியா, அப்படி என்ன எனக்கு தெரியாது இருக்குது, இன்னும் நிறைய இருக்குது மாமா அப்படின்னு சொல்லிட்டு வீராவோட சின்ன வயசு ஆல்பம் ஃபோட்டோ எல்லாத்தையும் எடுத்து விரித்து காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னு நிறைய பரிசு வாங்கினது ஒவ்வொன்றும் காமிச்சதுக்கப்புறமேட்டுக்கு க அக்காவுக்கு வந்து நிறைய படிக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை இருந்துச்சு. அது அண்ணனும் வந்து அதுக்காக தான் வந்து போராடுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அண்ணன் இல்லைங்கிறனால வந்து பாதியிலேயே வந்து படிப்பை நிப்பாட்டிருச்சு அப்படின்னு சொன்னோன்னே, நீ ஒன்றும் கவலைப்படாத பிருந்தா, நான் எப்படியாவது அவளை வந்து ஆசையை வந்து லட்சியத்தை அடைய வைக்கிறேன், படிக்க வைக்கிறேன் அப்படின்னோடனே, நீ எனக்கு தெரியும் மாமா நீ எல்லாமே செய்வ அப்படின்னு, நீ வந்து ஃபீல் பண்ணாத, நீ போய் ரூமில் அக்கா இருப்பாங்க, அக்கா கூட உதவியாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பாண்டியன் ஃபோட்டோவை பார்த்துட்டு எப்படியோ தெரியாமல் நடந்து போயிடுச்சு, ஆனால் நீங்கள் இல்லாத குறைய வந்து நிச்சயமாக நான் இந்த குடும்பத்தை இருந்து தாங்குவேன், நம்ம ரெண்டு பேரும் பார்த்துக்கல தவிர நான் வீராவை பா உங்கள் மூலமாக தான் நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி நிச்சயமாக நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே அவளை நல்லபடியாக படிக்க வச்சு அவளை ஒரு பெரிய சாதனைக்கு உரியவளாக மாற்றாமல் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி எமோஷ்னலாக பேசிகிட்டு இருக்கப்ப மாறன் தோளில் வந்து கை வைக்கிறாங்க. கை வச்சுட்டு ராகவன் வந்து எமோஷ்னலாக பேசுகிறாங்க. என்னால் தானடா எல்லா விஷயமும் இப்படி நடந்துச்சு, பரவாயில்ல ஃபீல் பண்ணாத, எப்போ பார்த்தாலும் இதை ஒன்று நினச்சிக்கிட்டு அழுதுகிட்டே இருந்தால் எப்படி, அண்ணி பாத்திர போகிறாங்க, நீ போ, என்கிட்ட பேசுகிறது அப்புறம் அப்பா கிட்ட சொன்னால் வந்து சண்டை தான் வரும், நீ கிளம்பு அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்றாங்க. அதுக்கப்புறமா இங்கே வந்து ரெண்டு பேரும் Veera Maaran ரெண்டு பேருக்கும் வந்து சாமி கும்பிட்றாங்க. சாமி கும்பிட்டுட்டு அத்தை காலில் ஜோடியாக ஆசீர்வாதம் வாங்கினா நல்லா இருக்கும்ல அப்படின்னோடனே, விழு, வேறு வழி இல்லை, விழுந்து தான் ஆகணும் அப்படின்னு கண்ணில் பார்த்துட்டு கண்மணி வந்து கடுப்பாகிறாங்க. ரெண்டு பேருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு வந்து நெத்தியில் வந்து குங்குமம் வச்சு விட்றாங்க, விபூதி. அந்த சமயத்தில் வந்து சீர் கொடுக்கறதுக்காக வந்து ட்ரெஸ்ஸோடு வந்து ந மோதிரத்தையும் வச்சு கொடுக்குறாங்க. அதை வந்து ராகவனை வந்து கொடுக்க சொல்கிறாங்க. ராகவன் வந்து வீராவுக்கும் மாறனுக்கும் கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறமேட்டுக்கு மாப்பிள்ள அதில் வந்து ஒரு மோதிரம் வச்சுருக்கேன், அது உங்களுக்காக தான் அப்படின்னோடனே, அத்தை தங்கம்லாம் எதுக்கு அத்தை எனக்கு, நீங்கள் தான் ஐம்பது கிலோ தங்கமாக உங்கள் பொண்ணையே எனக்கு கொடுத்துருக்கீங்க, அது போறாதா எனக்கு அப்படின்னதுக்கப்புறம் வீரா வந்து பார்த்துட்டு முறைக்கிறாங்க. மாறன் வந்து லைட்டாக சிரிக்கிறாங்க. வேறு வழி கிடையாது, சரி நீங்களே சொல்லிட்டீங்க, கையை வந்து இப்படி நீட்டி மோதிரத்தை போட்டு விடு, எல்லாரும் தப்பாக நினச்சிக்க போகிறாங்க அப்படின்றப்ப சரின்ட்டு மோதிரத்தை வந்து மாட்டி விட்றாங்க வேகமாக. மாறன் வந்து ஏய் மெதுவாக போடு, மாப்பிள்ளைக்கு வலிக்க போகுதுல்ல அப்படின்னு சொல்கிறப்ப, அத்தை அதெல்லாம் சும்மா வந்து அப்படி தான் இருப்பா அப்படிங்கிறப்ப, இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு நாளைக்கு வேணால் போகலாமா அப்படின்னோடனே, என்னது நாளைக்கு போகலாமா, இப்போ இருக்க இருக்கவே இவன் சேட்டை அதிகமாகிட்டு இருக்கு, மேற்கொண்டு வந்து வேறு தங்கணும்னா இவனை எப்படி சமாளிப்பேன்னு எனக்கு தெரியல, முதல்ல வந்து நம்ம அந்த வீட்டுக்கு நம்ம கிளம்பி போகிறது தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி அம்மா வந்து ஆல்ரெடி தனியாக கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னோடனே கண்மணியும் வந்து எல்லாரும் கிளம்பிடுறாங்க. வீரா வந்து ஆட்டோவில் வந்து மாறனை ஏற்றிட்டு அப்படியே கிளம்பிடுறாங்க. வர்றப்போ வந்து வழியில் வந்து டாட்டா காமிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமேட்டு கரெக்டாக ரூமில் வந்து தூங்கிட்டு இருக்கப்ப ராத்திரி கரெக்டாக கதவை தட்டுறாங்க. கதவை தட்டுறப்ப வந்து பார்த்தா வள்ளி வந்து கதவை தட்டிட்டு பார்த்து டார்ச் லைட் அடிக்கிறாங்க. அதான் நீயா, நான் வேறு யாரோன்னு பயந்துட்டே போயிட்டேன் அப்படிங்கிறப்ப, சரி அதெல்லாம் போகட்டும், அவளை எங்கேயாவது வெளியில் எங்கேயாவது அழைச்சிட்டு போனியா அப்படிங்கிறப்ப, இல்லை அத்தை ரொம்ப டயர்டாக இருந்துச்சு, அதான் வந்து சாப்பிட்டதே வயிறு ரொம்பிடுச்சு, அதனால தான் ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு வந்து படுத்துட்டோம் அப்படின்னு. ஆமாம் சாப்பிட தூங்க இதுக்காக தான் வந்து அவளை வந்து நான் கல்யாணம் பண்ணி வச்சுருக்கேன்னா, ஏன்டா இவ்வளோ கஷ்டப்பட்டு, என்னது நீ கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி, ஆமாம் கட்டுறாத்தாலே நான் தானே சொன்னேன் அப்படின்னோடனே பேக்கெட்டில் வச்சு கட்டிட்டு அவகிட்ட அடி வாங்குறது ரூமில் எனக்கு இல்லை தெரியும் அப்படின்னு மாறன் வந்து சொல்கிறப்ப, சரி அதெல்லாம் போகட்டும், என்ன விஷயமா என்னை கூப்பிட்ட அப்படின்னு, அவகிட்ட கொஞ்சம் அன்பாக பேசி பழகுடா, அப்போ தான்டா அவள் வந்து புரிஞ்சுப்பா அப்படின்னு. அவளுக்கு தான் என்ன பிடிக்கும் பிடிக்காதெல்லாம் எனக்கு தெரியுமே, டேய் நான் சொல்கிறதே உனக்கு புரிய மாட்டேங்குதுடா, அவளை வெளியில் எங்கேயாவது சினிமாக்கோ எங்கேயாவது அழைச்சிட்டு போயிட்டு வரலாம்ல அப்படின்னோடனே, வரலாம் தான் நாளைக்கு போய்க்கலாம் அப்படிங்கிறப்ப, சரி இதெல்லாம் போகட்டும், அவளுக்கு அட்லீஸ்ட் வந்து ஒரு மல்லிகைப்பூ ஏதாவது வாங்கி கொடுத்தியா, பொண்ணுங்களுக்கு அவளுக்கு பிடிக்குமான்னு எனக்கு தெரியல, ஊரில் உள்ள எல்லா பொண்ணுங்களுக்கும் வந்து மல்லிகைப்பூன்னா ரொம்ப பிடிக்கும்டா, நீ முதல்ல வாங்கி கொடு அப்படின்னோடனே, இனிமேல் எங்கே வந்து மணி இத்தனை மணிக்கு போய் நான் தேடி கண்டுபிடிச்சி வாங்கிட்டு வர்றது, சரி எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து ரூமுக்கு போய் தூங்கலான்னு பார்க்குறேன். எப்போ பார்த்தாலும் தூங்குறதுலேயே இருக்காதடா, இருடா உனக்காக நான் வந்து ஒன்று ஸ்பெஷலாக வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கையில் வந்து எடுத்து காட்டுறாங்க. பார்த்தா வந்து மல்லிகைப்பூ அல்வா, என்னது இது அப்படின்னு, உனக்காக தான்டா வாங்கிட்டு வந்திருக்கேன், போய் அவகிட்ட கொடுத்து பேசுகிற அன்பா அப்படிங்கிறப்ப, அச்சோ அத்தை நடக்காத விஷயத்துக்காக என்னைய போட்டு வந்து ஏன் இப்படி கஷ்டப்பட்டு நீ வேற பெருசாக திட்டெல்லாம் போட்டுட்டு வர அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க மாறன். அதோட முடியுது.